பிறந்த நாளைக்கு வந்து அம்மா என்ன ஸ்பெஷல் செஞ்சுருக்காங்க பார்க்கலாம் வாங்க. அம்மா, many more happy returns of the day.
Thank you.
என்ன ஸ்பெஷல் பிறந்த நாளுக்கு செஞ்சுருக்கேன்?
இன்னைக்கு பிறந்தநாள் ஸ்பெஷல் வந்து நான் வந்து சேமியாவில் வந்து கேசரி தாங்க செஞ்சுருக்கேன்.
ம்
நல்லா மணக்க மணக்க நெய் ஊற்றி முந்திரி திராட்சை ஏலக்காய் வந்து அது நெய்யில் வறுக்க மாட்டேன்.
ம்
முந்திரி திராட்சை பாதாம் பருப்பெல்லாம் நெய்யில் வறுத்து சேமியா போட்டு நான் கேசரி தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. நீ தான் சர்ப்ரைஸ் பண்ணுவீன்னு இல்லை, நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலன்னு நான் உனக்கு கேட்காதே நான் பண்ணிக்கிட்டேன்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதா? சந்தோஷம். Thank you.
எப்பயும் ரவையிலே சாப்பிட்றது இல்லையா?
நான் thank you. உனக்கு வந்து அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உனக்கு தான் கேசரி செஞ்சுருக்கேன்.
நன்றி நன்றி. வெட்டு வெட்டி சாப்பிடு.
இது வெட்டிட்டு இல்லை, இந்த பையன்
நீ இன்னொருக்கா சமம் பண்ணி விட்டுட்டு மட்டம் பண்ணி விட்டு வெட்டு.
எப்படி பாருங்களேன், இங்க ஒருத்தன் வெட்டி தின்னுட்டா செம முடியும். கேக் வெட்டலாமா?
ம்.
NCS Tamil BGM.
Happy birthday to you. நானே பாட்டு பாடி என் பிறந்தநாளுக்கு நானே கொண்டாடிக்கிறேன். இதெல்லாம் வெட்ட முடியாது கண்ணு, சேமியா இருக்குல்ல, அவ்வளோதான் போதும். பெருசாக நம்மளாம் பெரிய ஆள் இல்லை, நாமளாம் சாதாரண ஆள். இந்த அளவுக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாடினா போதும், சந்தோஷம், அவ்வளோதான். என்ன நம்ம வீட்டிலலாம் ஆளுக்கு கொஞ்சம் நம்ம சாப்பிடலான்னு செஞ்சேங்க, வேற ஒன்றும் கிடையாது.
எனக்கு அக்டோபர் மாதம்.
ஓகே, இப்போ நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு இப்போ அவங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்தநாள் சந்தோஷமாக ஜாலியாக போச்சு, நல்லா ஜாலி தான்.
பிறந்த நாள் எப்படி போச்சு? பிறந்த நாள் எப்படி போச்சு? ம். சேலை ஒரு 5 வந்திருக்கே, அதை இன்னும் பார்க்கவே இல்லை.
பார்த்துடலாமா?
ம்.
பார்த்துடலாம், அதையும் பார்த்துருவோம்.
அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கியே.
இல்லை, அது அவங்களுக்கு, இது அப்பாவுக்கு.
ம்.
உங்களுக்கு
சாப்பிட்டோமே.
நான் தான் சாப்பிடுவேன். கேசரி கேசரி சாப்பிடுங்க, சேமியா கேசரி, சேமியா கேசரி.
A few moments later.
கொஞ்சம் நேரம் கழிச்சு அம்மாவுடைய பிறந்த நாளுன்னு தெரிஞ்சுட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா வந்து ஈரோட்டிலேருந்து வந்திருந்தாங்க. இந்த அக்கா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விசேஷத்துக்குமே வந்திருக்காங்க. என்னோட கல்யாணத்துக்கு, வீடுக்கு இருக்க பிரசத்துக்கு, புவன் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே வந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து மாங்காய் மரம் இருக்கிறதுனால மாங்காய் வந்து எப்போ வந்தாலுமே கொண்டாடுவாங்க. இப்போ சீசனுங்கிறதுனால நிறைய மாங்காய் கொண்டாந்தாங்க. உண்மையாலுமே அவங்க வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதெல்லாமே இப்போ போடுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஆமா, எனக்கு தான்
சந்தோஷம்.
டீம் நேத்து சொன்னது ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆனா நம்ம கரெக்டா இன்னைக்கு பார்த்து போடுறோம், இன்னைக்கு பார்த்து கரெக்டா.
புடிச்சிட்டு தங்கம், இந்தாடி தங்கம், இந்தாடி.
ஜீவிதா.
இவங்க இங்க உக்காந்து மறுபடியுமே இப்படி சரி, இப்படி இப்படி. அங்க பாரு, அத்தையும் பாருங்க, அத்தையும் பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அத்தையும் பாருங்க, அங்க பாருங்க. உங்க அப்பாவை பாக்குற மாதிரி சிறுவ பாரு.
The next day.
அம்மா காலை வணக்கம்.
காலை வணக்கம். என்ன எவ்வளோ நேரம் செஞ்சோடி காலை வணக்கம் வந்துட்டேன்.
நீ நேரமா எனக்கு எந்திரிச்சு வந்துட்ட.
நான் 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
இன்னும் எப்போ 7 மணிக்கு தானே எந்திரிப்ப?
அது ஒரு நாள் தூக்கத்தை வந்து எந்திரிச்சு வேண்டிதான். 6 மணிக்கு எந்திரிச்சேன். வேலை கிழவனே குப்பை கொண்டு கொட்டி டப்பாலாம் கழுவி வச்சேன். டீ வச்சு வேலை செய்யறவங்களுக்கு கொடுத்துட்டு நானே டீ குடிச்சிட்டு அரிசி உடச்சிட்டு இப்போ நேரமாக ஸ்கூலுக்கு கிளம்பணும். இப்போ சோறு தான் ஆக்க போகிறேன்.
சோறு குழம்பு.
குழம்பு தான் என்ன வெண்டைக்காய் குழம்பு வச்சு எவ்வளோ நாளாக வந்து வெண்டைக்காய் குழம்பு தான் ஐடியா இருக்கிறேன்.
சரி ஓகேம்மா.
ஓகேவா?
ஓகே தான். நிறைய பேர் வந்து குக்கிங் வீடியோவும் வரதில்லை, அதையும் போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ என்னதா?
குக்கிங் வீடியோ சமைக்கிறது.
ஆமாம், கேட்பாங்களே, சமைக்கிறதால பார்ப்பாங்க. இப்போ வந்து அரிசி வந்து நம்ம கபடி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து எனக்கு கணக்கு இருக்குது. சொம்பு 2 சொம்பு தண்ணி வச்சுன்னா சரியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு அளவு தான் நம்ம வச்சுருப்போம். அந்த அளவுல நம்ம அளவு இப்படிதான் தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன் நான்.
அம்மா ஊத்தாப்பம் செய்யலாமா? எப்பயுமே சோறே செஞ்சுட்டு இருக்கோம்ல, ஊத்தாப்பத்துக்கு நாளைக்கு மாவு ஆட்டி ஊத்தாப்பம் செய்யலாமா?
ஆ ஆ ஆ அது என்ன அரிசி தேங்காய் பச்சரிசி இதான் போட
பச்சரிசி தேங்காய் போடுவாங்க, அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் போடுவாங்க.
தேங்காய் கொஞ்சம் சோறு. ஆமாம், நானும் வீடியோவில் தான் பார்த்தேன். நாங்கள் அதை ஊத்தாப்பெல்லாம் செஞ்சே கிடையாது. வெறும் தோசை தான் சுட்டுருக்குறோம். செய்யலாம். நேரம் வந்துருச்சா, வேலையும் நிறைய நமக்கு சீக்கிரம் வேலையாகுது. இப்போ எவ்வளோ வேலை செஞ்சுட்டேன் பாருங்கள். ஒரு கூட ஜாமான் எல்லாம் வச்சு வச்சாச்சு. குப்பை டப்பா இருந்த குப்பையை கொண்டு போய் கொட்டியெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். டீ வச்சு வேலை செய்கிறவங்க 3 பேர் பெயிண்ட் அடிக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு அரிசி எந்திரிச்சு தண்ணியில் கொட்டிட்டேன். அரிசி நம்ம களைஞ்சி அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிட்டோம்.
தெரியுதா?
தெரியுது what ever நீ தெரியல, உன் கை நல்லா தெரிஞ்சுது. ஃபோன் பிடிச்சிருக்கிறது எப்படி ஊறி விட்டு தான் போடணும். ஏன்னா அடைச்சிருந்தா வம்பா போயிடும். அதுக்கு தான்.
அந்த ஐஸ் எடுமா, செட் ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம்.
ஐஸ் செஞ்சு ஊற்றி வச்சிருக்கிறியா?
ஆமாம்,
என்ன ஐஸு?
இப்படிலாம் எடுத்தா வராது.
ஆ
கொஞ்சம் கத்தியில தூக்கி விடு, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியில காமிச்சு உருக்கு.
அப்படி பண்ணாதான் வருமா?
ஆமா. வருது வருது.
ஏய் வருது வருது வருது.
எங்க தனியா இது மட்டும் குச்சி மட்டும்தான் வருது.
ஐஸ் சூப்பராக இருக்குதே. என்ன ஐஸ்? மேங்கோவா?
ஆமா, மாம்பழ ஜூஸ் அப்படியே ஊத்தினோம்னா மேங்கோ ஜூஸ், மேங்கோ ஐஸ்
பாரு எத்தனை மேங்கோ காலி பண்ணிட்டியா? மேங்காயா மாங்காயா
இருக்கு இருக்கு, இன்னும் ஒரு 4 இருக்கும். வாங்க எல்லாரும் சேர்ந்து ஐஸ் சாப்பிடலாம்.
ஆமாம், காலைல ஐஸ் திங்களா வாங்க, சாப்பிட்டு காலையில் ஐஸ் தின்னு இரும்பலாம் வாங்க அப்படின்னு அவங்க கூப்பிட்றோம், நாங்கள் கூப்பிடல. காலைல ஐஸ் சாப்பிடக்கூடாது.
குச்சி பிடிச்சி தூக்கு, குச்சி பிடிச்சி தூக்கு.
ஏய் மேங்கோஸ் மணக்குதே,
மேங்கோ ஐஸ் மேங்கோ ஐஸ் தான் அடிக்கும்.
வேறு சூப்பராக இருக்குது. திங்கணும் போடுறது. காலைல தின்னு எனக்கு சளி பிடிச்சிக்கோ. ஐஸ்லாம் திங்க மாட்டேன். உங்கள்கிட்ட அழகாக காட்டுற பாருங்களேன். ஏன் ஐஸ் செய்யறது எடுத்து செஞ்சு ஊத்துறது காட்டுதுங்க.
சரி, அடுத்த வீடியோ செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர்த்துக்கு வந்து இந்த ஐஸ் செய்கிற வீடியோ வேணும்னு சொல்லுங்கள்.
அப்பதான் பார்த்து செய்வாங்க.
கண்டிப்பாக நம்ம அடுத்து ஐஸ் செய்கிற வீடியோ போட்டுடலாம்.
எல்லாருமே கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு காட்டினா அப்புறம் அவங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க.
செம்மையாக இருந்துச்சு.
அதுக்கு தான் சொல்கிறேன்.
இங்கே பாருங்க, ஆல்ரெடி நேற்று நைட்டு நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டோம்.
இவங்க செஞ்சு செஞ்சு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. நானும் அப்பெல்லாம் ஐஸ் சாப்பிட்றதில்ல. எனக்கு நைட்லாம் ஐஸ் சாப்பிட்றாங்க, நமக்கு செட் ஆகாது. அதான் நானும் சாப்பிட்றேன்.
நீ எப்போ கேட்டாலும் வேண்டாம் வேண்டானே சொல்கிற.
சாப்பிட்டு சளின்னு பிடிச்சா என்ன ஒரு பயம்தான். அதனால தான் ஏன் நம்ம உடம்பு நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கினேன். ஐஸ்லாம் நம்ம சில்லுன்னு சாப்பிட்றதில்ல. ஒரு ஆசையாக இருக்குன்னு ஐஸ்கிரீம் கேட்டேன், வாங்கி கொடுத்தான். சாப்பிட்டு சளி பிடிச்சிக்கிச்சு. அதுலேருந்து பயம், வேண்டாம்டா நம்ம உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஐஸ்லாம் திங்கிறது சில்லுன்னு சாப்பிட்றதில்ல.
பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ மாத்திரையை கட் பண்ணிட்டு இருக்கியே.
இல்லை கண்ணு, சளி மாத்திரை அந்த தம்பி இரும்பிட்டு இருக்கிற அப்படி சரி சாப்பிட்டு முழுங்க சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி சொல்லுவேன். முழுங்குவாங்க தெரியல, மெடிக்கலில் வாங்கி முழுங்கினாலாமா. சரி கொடுத்தாமா அதை சாப்பிட்டு முழுங்குவாங்கல்ல. ரசம் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கிறேன்.
ரசமா வைக்கிறியா?
ரசம் கொஞ்சம் குழம்பு மாறி போச்சுங்க. இப்போ வந்து நான் வெண்டைக்காய் குழம்பு வைக்கல.
நிமிஷத்துக்கு ஒருக்கா குழம்ப மாத்திரையே.
ஆமாம், இதான் குட்டி சொரக்காய் 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் சந்தையில், வெள்ளிக்கிழமை சந்தையில். சரி இது அழகாக வந்து இப்போ இதை வதக்கி ஒரு ரசம் வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஜீவிதாவும் இப்போ சாப்பிட மாட்டாங்குது, அப்பாவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரு. இப்போ கணக்கு தான் நாங்கள் 2 பேர் தான் சாப்பிட்றது. மத்தியானம் அப்பா வந்துடுவார். அதெல்லாம் சரி இது அப்படியே கொஞ்சம் லேசாக கொஞ்சம் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி போட்டு பெரட்டின மாதிரி வச்சு ரசம் வச்சுட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அதுதான் நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நாங்கள் ரசம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன், புளி ஊற வைக்கிறதுக்கு. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் புளி ஊறும். தக்காளி நம்ம அதில் 2 போட்டோம்னா சூடாக இருக்கிற தண்ணியில் தக்காளி வந்துடும், கரைக்கிறது நமக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ அது சுடு தண்ணி ஒரு அரை சொம்பு வச்சு நான் சூடு பண்ணி புளி எடுத்து கொஞ்சம் கழுவிக்கிறேன்.
எவ்வளோ புளிமா போடுவேன்?
கொஞ்சமாக போட்டால் போதுங்கண்ணே. ஒரு சின்ன ஒரு எலுமிச்சை சைஸு போதும். இது அவ்வளோ ரசம் வரும். 2 தக்காளி போட்டுக்கலாம்.
புளி வந்து நிறைய பேர் கழுவி போடுங்க கழுவி போடுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாம் கழுவி தான் போடுறோம்.
ஏன்னா கழுவி எதாவது நீங்கள் சொல்லணும். எனக்கு தெரியாது, நம்ம போட்டோம், நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க. இதெல்லாம் தப்பு கிடையாது. நீங்கள் சொல்லி தரதை நானும் தெரிஞ்சுக்குவேன், நான் சொல்லி தரது நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி தான் நம்ம ஷேர் பண்ணிக்கணும், அதெல்லாம் தப்பே கிடையாது. அவங்க என்ன சொல்லி தராங்க, நம்ம என்ன பெரியதா நம்ம கேட்டுக்கணும்லாம் நான் நினைக்க மாட்டேன். எனக்கு நிறைய தெரியாத விஷயம் நீங்கள் சொல்லி கொடுத்தா நானாக கற்றுக்குவேன்.
அன்னைக்கு ஈரோட்டில் ஒரு அக்கா பார்த்துட்டு சொன்னாங்க,
நேர்லேயே சொன்னாங்க, ஒரு அம்மா பார்த்துட்டு சொன்னாங்க, தக்கா புளியெல்லாம் கழுவி போடுங்கம்மா, உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா பார்த்தோன்ட்டு. சரின்னு சொல்லி நான் செஞ்சு கழுவி தான் போடுறேங்க, இதுதான் நாங்கள் வீடியோவில் காட்டுறதில்ல. சரி இப்போ உங்கள்கிட்ட வீடியோ காட்டிட்டோம் பாருங்க. தக்காளி கட் பண்ணி போட கொஞ்சம் இதாகிடுது. ஒரு
கட் பண்ணி வீடியோ இது இருக்கு, தக்காளியை கட் பண்ணியுமே போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சிலது அழுவி இருக்கும், அதனால கட் பண்ணி போடுங்க. அப்புறம் அந்த காம்பை கட் பண்ணி போடுங்க.
ஆமாம், எப்பவுமே கட் பண்ணி தான் போடுவேன்.
குழம்புக்கெல்லாம் போடும்போது அந்த காம்பை நான் கட் பண்ணிக்குவேன். பீம்னஸ்க்கு ஒரு வாட்டி கல் வந்து படாத பாடு பட்டான். அதுலேருந்தே அப்புறம் சொன்னாங்க தக்காளியெல்லாம் இந்த கோம்பெலாம் அறுத்துட்டு போடணும். அதுக்கு மேலே கோம்பு அறுத்துட்டு போட மாட்டேன். அவனுக்கு எப்போ அந்த உடம்பு கட்டுச்சா அப்போ தானே அந்த கோம்பெலாம் அறுத்துட்டு போடுவேன். இங்கே பாருங்க, புளி தக்காளி பழம் சுடுதண்ணில் போட்டு அது நல்லா இதாக நல்லா ஊறிக்கிட்டு இருக்குது, வேகட்டும். இது வந்து காய்க்கு 2 தக்காளி. இப்போ மலை மலை சமைக்கிறது ரெடி பண்ணி
எப்போ 2 வருஷம் இருக்காம 2-3 வருஷம் இருக்கும் கல்லடைப்பு.
2-3 வருஷம்.
எப்போ சரியான வலிங்க. அப்படியே இந்த முதுகெலும்பு கிட்ட வந்து பயங்கரமா வலிக்கும். நான்லாம் நைட்டு தூங்கவே இல்லை. பழைய வீட்டில் போய் மாடியில போயிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தேன். நைட்டு ஃபுல்லுமே தூங்காம நடந்துக்கிட்டே இருந்தேன். நடந்தா கொஞ்சம் ஜில்லுன்னு, கொஞ்சம் நடந்தா கொஞ்சம் பரவாயில்லையா இருந்ததுன்னு நைட்டு ஃபுல்லா நடந்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அங்க துணி காய வைக்கிறதுக்கு அந்த டைல்ஸுக்கெல்லாம் வச்சிருந்தோம். அந்த டைல்ஸுக்கல்ல வந்து பனி இறங்கி இறங்கி அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. அதை அப்படியே எடுத்து அப்படியே இங்க ஒத்தர ஒத்தரமா வச்சுட்டு இருந்தேன் நைட்டு ஃபுல்லுமே. ஆனா கல் வந்துட்டா பயங்கர வலி. ஸோ அதனால நம்ம ஃபுட்டுனால தான் மேக்சிமம் அது கல் சேரும். ஃபுட்டுனால, தண்ணினால. நம்ம இப்பையில இருந்தே கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்தோம்னா அந்த மாதிரி எதுவுமே வராது. உப்பு தண்ணி சேர்த்துறதுனால வரும். அப்புறம் வந்து வேற எதனால வரும், இந்த தக்காளி காம்பு, ஃபுட்டு, நம்ம லைஃப் சைக்கிள்னாலேயே அது வரும்.
அதான் என்னென்னமோ சொல்றாங்க.
ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த வாழைத்தண்டு தண்ணி அந்த இதெல்லாம் சேர்த்தனோம்னா அதுலேருந்து நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்துக்கோங்க.
ஸோ அதெல்லாம் பண்ணுங்க.
நாம உப்பு தண்ணி குடிக்கிறது தடுக்குதுங்க, என்னன்னு தெரியல. எனக்கு அதான் பயமா இருக்குது.
நாம் ஆர்வம் போட்டோம்ல.
6 நாள் உப்பு தண்ணி தாங்கண்ணே, எனக்கு அதுதான் பயமா இருக்குது. அதை கொஞ்சம் என்னன்னு நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும்.
அம்மா வந்து சொரக்காவுக்கு தோலெல்லாம் உளிச்சு கொடுத்துட்டாங்க. நான் அரிஞ்சு தரமா அப்படின்னு சொல்லிட்டேன். எப்பயும் போல் கத்தி எடுத்து சாணம் பிடிக்கலான்னு சாணம் பிடிச்ச பாருங்க, கத்தி ஒரு கத்தி மட்டும் தனியாக வந்துருச்சு. என்னன்னு அம்மாட்ட கேட்டோன்னே அம்மா வந்து கத்தி வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்படியே உடஞ்சிருச்சு. அப்படியே நைஸாக எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க. நான் எடுத்து இது பண்ணோடனே உடஞ்சினோடனே எங்கள் அம்மா சைலண்டாக இருந்துச்சு. என்னடா அம்மா சைலண்டாக இருக்கே, எப்பயுமே ஏதோ பொருள் உடைச்சா கத்தும், இந்த டைம் கத்தலையே. நான் அப்புறம் எங்கள் அம்மாட்ட கேட்கும் போது இந்த மாதிரி தேங்காய் உடஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஸோ இப்போ வந்துட்டு குழம்புக்கு தேவையான எல்லா காயுமே வந்து நானும் அம்மாவும் அரிஞ்சிட்ருக்கோம்.
பாருங்க, சொரக்கை குட்டி குட்டியே நல்லா அறுத்து வச்சாச்சு. சொரக்கை அறுத்தாச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமு, தக்காளி ஒரு 2 தக்காளி. இப்போ இதுதான் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி இப்போ நான் வதக்கி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஆயில் சன்ஃப்ளவர் ஆயில்.
இந்த வடசட்டி பாரு, பார்க்கவே இவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கு.
இது விலை எவ்வளோ? 1000 ரூபா இல்லை?
ஆமாம்,
விலைக்கு தகுந்த பொருள் தான் கம்மி எதுவுமே நமக்கு. எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காய்ச்சிக்கணும். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை பருப்பு போட்டுக்குவோம். நல்லா பொரிக்கிட்டோம். இப்போ கருவேப்பிலை தக்காளி போட்டுக்குவோம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம், அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். முன்னே வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் வணங்கினோடனே தக்காளி சேர்த்துக்குவோம். இருக்குது நல்லா இரும்பு சட்டிக்கு எதுக்கு நல்லா வெயிட்டான சட்டி. இரும்பு சட்டியில் இது என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, எனக்கு சிலுவரு நல்லா வெயிட்டான இருக்கும்.
சில்வர் தான்.
நம்ம வெங்காயம் பாருங்களேன், போட்டதுமே வணங்கிருச்சு. இது ஒரு சபரி சீக்கிரம் நமக்கு குக் ஆகிருது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா பொருள் இது வெயிட்டாகாட்டி நம்ம சூடு நிறையா இருக்கனால உடனுக்குடனே
இது சைடில் ரெண்டு சைடு சூடு ஏறலையா?
சூடு ஏறலக்குன்னு
சரி சரி.
ரொம்ப நேரம் தான் சூடு ஏறிக்கும். நம்ம கொஞ்ச நேரம் தானே வச்சோம், அதாவது சூடு ஏறல. அதுக்கு நீங்கள் வந்து கையில் தொட்டுறாதீங்க, சூடு இல்லைன்னு பார்த்தா நம்ம தொடணும். உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ காய்க்கு சேர்த்தா உப்பு போடுறேன், உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கிட்டோம். அதுக்குள்ள வந்து இந்த அடுப்பில் வந்து ரசம் தாளிச்சு விட்றேன். ஒரு கொத்து கருவேப்பிலை தழை, 2 வரமிளகாய் தூள்.
இது ரெண்டு இருந்தா போதுமா?
ஆ, இது நல்லா காரங்கண்ணே போதும்.
ரெண்டு இருந்தாவே போதுமா?
புளியும் தக்காளி நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இதை இப்போ நான் தாளிச்சு விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நம்ம நிறையா ஊற்றக்கூடாது, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனோம்னா போதும். நீங்கள் ரசத்துக்குலாம் எண்ணெய் நிறையா ஊற்ற மாட்டேன், ஒரு ஸ்பூனு தான் ஊற்றுவேன். இதில் எண்ணெய் மேலே தான் எனக்கெல்லாம் பிடிக்காத, கொஞ்சமாக. இப்போ இந்த பக்கம் இது நல்லா தக்காளி வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த கையிலையும் நான் இந்த அடுப்புலையும் வேலை செஞ்சுக்கிறேன். இதை கொட்டிக்கலாம். நாங்கள் சொரக்காய் பஜ்ஜால சுத்தமாக கழுவி தான் நாங்கள் அறுத்துருக்குறோம். அதனால் அப்படி நான் சேர்த்துக்கிறேன்.
காய் எப்பயுமே அரிஞ்சதுக்கு அப்புறம் கழுவக்கூடாதாமாமா?
அந்த டேஸ்ட்டு போயிருமாங்க.
சத்தும் போயிடும்.
அதுக்கோசரம் பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 5-6 வெந்தயம் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து வரமிளகா எடுத்து ஊற்றிக்கிறேன். ரசம்லாம் ரொம்ப சிம்பிள். பாருங்க, இதை எடுத்து ஊற்றிக்கிறோம். புளிந்தக்காளி நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுட்டேன். ரசம்லாம் தெரியாதீங்க கூட இந்த கவலைப்படாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரசம் வைக்கிறது நமக்கு. இதுக்கு உப்பு போட்டு நம்ம உப்பு புளிப்புலாம் கரெக்டாக பார்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சீரகம் தட்டி போட்டோம்னா ரசம் ரெடி. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஓகே, இல்லை கொத்தமல்லி தழை இருந்தாலும் கொத்தமல்லி தழையும் நம்ம போட்டுக்கலாம் ரசத்துக்கு. நம்ம இதுதான் கொத்தமல்லி தழை இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் பெரிய ஸ்பூனில் குட்டி ஸ்பூனு. தேவையான அளவு போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் நம்ம அளவு தான். மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது. காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். நான் வந்து இந்த பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா இது பெருசாக இருக்குது, அதனால் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சு நம்ம காய் வேக வச்சுக்கலாம். பாருங்க, நான் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த காய் வேகட்டும். இப்படியே நம்ம வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் குழம்பா வேணும்னாலும் தேங்காய் கொஞ்சம் நம்ம அரைச்சி ஊற்றி, தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சாலுமே குழம்பு ரெடி. மூடி வச்சாச்சு, அது பாட்டுக்கு வேகட்டுங்க. கொஞ்சம் ரசம் நான் தாளிச்சு விட்டுட்டேன். சீரகம் மிளகா தட்டி போட்டோம்னா ரசம் ரெடி. பாருங்க, ஒரே கல்லில் 2 மாங்காய் டக்குன்னு வேக முடிச்சுட்டு நான். சீரகம் நம்ம கபோர்டில் வச்சுருந்தா தண்ணி பையன் எடுத்துருந்தா இதில் வந்து இப்போ மிளகு சேர்த்துக்கலாம். நான் மிளகு சீரகம் தனித்தனியாக தான் வச்சுருப்பேன். இப்போ நம்ம இதை கலந்து நம்ம இதை தட்டி நம்ம போட்டுக்கலாம். ரசத்துக்குன்னு சீரகம் மிளகும் தான் பாரு. கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சேர்த்து நம்ம போட்டு சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனுக்குன்னு கொஞ்சம் இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சு நம்ம இடித்து போட்டுக்கலாம். இடித்து கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா போடுங்க, தப்பே இல்லை, நல்லது தான். ஏன்னா கருவேப்பிலை சேர்த்த வரையும் கண்ணு நல்லா தெரியும், முடி நல்லா வளரும் நமக்கு. அதுக்கோசரம் தான் கருவேப்பிலை நான் கொஞ்சம் இருந்ததுன்னா எடுத்து தாராளமாக போடுவேன், இல்லைன்னா தான் பார்த்து பார்த்து செய்வேன். 5 ரூபாய்க்கு வாங்கின சந்தையில் நிறைய கொடுத்தாங்க. உருவி கழுவி டப்பா நிறைய நான் எடுத்து வச்சுருக்கேன் கருவேப்பிலை. இது நல்லா இடிச்சுக்குவோம். பாருங்க, பூண்டு ஒரு கட்டி, ஒரு வெங்காயம் இருந்தது, ஒரு வெங்காயத்தையும் உளிச்சு அதிலே போட்டு, வெங்காயம் தட்டி போடலாம், தப்பு கிடையாது. இதை போட்டு ஒரு தட்டு தட்டி அதில் எடுத்து போட்டுக்கலாம். ரசம் பாருங்க, குபு குபுன்னு நுரக்கட்டுது. நுரக்கட்டினாவே நம்ம போட்டு அடுப்பு அமைச்சிடணும். ரசத்தெல்லாம் கொதிக்க விடக்கூடாது. ரசம் பாருங்க, சீரகமிளகு போட்டால் தான் இந்த ரசத்துக்கே வாசம் அப்படியே ஆளை தூக்குது.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் ரசம். இல்லை அடுப்பு அமைச்சிருக்கு பாரு, இப்படி வருது பாரு. ஓகே, இவ்வளோதான் ரசத்துக்கு வேலை. ரசம் முடிஞ்சது. ரசம் வச்சாச்சு, காய் வெந்துட்டு இருக்குது. நல்லா வணங்கிட்டு பாருங்க, ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டிக்கிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். ஒரு 3 பீஸ் தேங்காய் போட்டுட்டேன். கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம். பாருங்க, அரை ஒரு ஸ்பூன் கசகசா, கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு போட்டு அரைச்சி அப்படியே ஊற்றுனா குழம்பு ரெடி, அவ்வளோதான். பாருங்க, கொஞ்சோண்டு பட்டை ஒரு 2 கிராம் போட்டுக்கலாம். 2 கிராமு, ஒரு 5-6 சோம்பு, அவ்வளோதான். நான் கடலைக்கெல்லாம் எதுவுமே போட மாட்டேன், இவ்வளவு தான் குழம்புக்கு. ஏன்னா இது கொஞ்சம் போடணும், பட்டை கிராம்பு போனால் கொஞ்சம் வாசமாக நல்லா இருக்கும். பாருங்க, 5-6 சோம்பு, இவ்வளோதான். காய் வெந்துருச்சு, நான் அரைச்சி இது ஊற்றிக்கிறேன்.
A few moments later.
Video வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பண்ணி அம்மா கேட்குறது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. tata bye C.
Okay, tata, bye, see you.
வாங்க, நம்ம ஊரில் சொரக்காய் குழம்பு ரசம் தான் இன்னைக்கு. சிம்பிளான நைட்டு தான். தயிர் குழம்புக்கு மதியம் தயிர். நம்ம இன்னைக்கு இவ்வளோதான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.